நீங்கள் பெலனடைவீர்கள் என்ற புத்தகத்திலிருந்து எண்ணெயின் நிலையான ஓட்டம் என்ற தலைப்பின் கீழ் இப்பொழுது கேட்போம். மறுபடியும் நான் அவரை நோக்கி, ரெண்டு பொற்குழாய்களின் வழியாய் தொங்கி பொன்னிறமான எண்ணெயை தங்களிலிருந்து இறங்க பண்ணுகிறவைகளாகிய ஒலிவ மரங்களின் ரெண்டு கிளைகள் என்ன என்று கேட்டேன். அதற்கு அவர், இவைகள் இன்னதென்று உனக்கு தெரியாதா என்றார். ஆண்டவரே, எனக்கு தெரியாது என்றேன். அப்பொழுது அவர், இவைகள் ரெண்டும் சர்வலோகத்துக்கும் ஆண்டவராக இருக்கிறவரின் சமூகத்தில் நிற்கிற அபிஷேகம் பெற்றவர்கள் என்றார். சகரியா நாலு பனிரெண்டு முதல் பதினான்கு வரை. ஆவியானவர் சபையுடன் வைத்திருக்கும் இடைவிடாத தொடர்பை மற்றொரு அடையாளத்தின் மூலம் சகரியா தீர்க்கதரிசி குறிப்பிடுகிறார். இது நமக்கு ஒரு அற்புதமான ஊக்கமளிக்கும் பாடத்தை கொண்டிருக்கிறது. தீர்க்கதரிசி கூறுகிறதாவது, என்னோட பேசின தூதன் திரும்பி வந்து நித்திரை பண்ணுகிற ஒருவனை எழுப்புவது போல் என்னை எழுப்பி, நீ காண்கிறது என்ன என்று கேட்டார். அதற்கு நான், இதோ முழுவதும் பொன்னினால் செய்யப்பட்ட குத்துவிளக்கை காண்கிறேன். அதன் உச்சியில் அதன் கிண்ணமும் அதன் மேல் ஏழு அகல்களும் அதன் உச்சியில் இருக்கிற அகல்களுக்கு போகிற ஏழு குழாய்களும் இருக்கிறது. அதன் அருகில் கிண்ணத்திற்கு வலதுபுறமாக ஒன்றும் அதற்கு இடதுபுறமாக ஒன்றும் ஆக ரெண்டு ஒலிவ மரங்கள் இருக்கிறது என்றேன். நான் என்னோடு பேசின தூதனை நோக்கி, ஆண்டவரே, இவைகள் என்ன என்று கேட்டேன். அப்பொழுது அவர், செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். மறுபடியும் நான் அவரை நோக்கி, ரெண்டு பொற்குழாய்களின் வழியாய் தொங்கி பொன்னிறமான எண்ணெயை தங்களிலிருந்து இறங்க பண்ணுகிறவைகளாகிய ஒலிவ மரங்களின் ரெண்டு கிளைகள் என்ன என்று கேட்டேன். அப்பொழுது அவர், இவைகள் ரெண்டும் சர்வலோகத்துக்கும் ஆண்டவராய் இருக்கிறவரின் சமூகத்தில் நிற்கிற அபிஷேகம் பெற்றவர்கள் என்றார். சகரியா நாலு ஒன்று டு பதினான்கு. ரெண்டு ஒலிவ மரங்களில் இருந்து பொன்னிறமான எண்ணெய் பொற்குழாய்களின் வழியே விளக்குத்தண்டின் கிண்ணத்திற்குள் இறங்கி பின்னர் ஆசரிப்பு கூடாரத்திற்கு ஒளி கொடுத்த பொன் குத்து விளக்கிற்குள் இறங்கியது. அதே வண்ணம் தேவனுடைய சமூகத்தில் நிற்கும் பரிசுத்தவான்கள் பரிசுத்தமானவைகளிடமிருந்து அவருடைய சேவைக்கென்று அர்ப்பணிக்கப்பட்ட மனித கருவிகளுக்கு அவருடைய ஆவி வழங்கப்படுகிறது. தேவனுடைய மக்களுக்கு சத்திய வெளிச்சத்தையும் வல்லமையையும் பகிர்வதே அபிஷேகம் பெற்ற அந்த இருவருடைய பணியின் நோக்கமாகும். நமக்கான ஆசீர்வாதத்தை பெறவே அவர்கள் தேவ சமூகத்தில் நிற்கிறார்கள்.
ஒலிவ மரங்கள் பொற்குழாய்களுக்குள் எண்ணெயை கொடுத்து எவ்வாறு தங்களை வெறுமையாக்குகின்றனவோ அவ்வாறு பரலோக தூதுவர்கள் தாங்கள் தேவனிடமிருந்து பெற்ற அனைத்தையும் தெரிவிக்க நாடுகிறார்கள். அவைகளை நாம் வேண்டி கேட்கவும் ஏற்றுக்கொள்ளவும் வேண்டும் என்று பரலோக பொக்கிஷம் முழுவதும் காத்திருக்கிறது. அந்த ஆசீர்வாதத்தை நாம் பெறும்போது பதிலுக்கு நாமும் அதை மற்றவர்களுக்கு வழங்க வேண்டும். இவ்வண்ணமாகத்தான் பரிசுத்த விளக்குகள் நிரப்பப்படுகின்றன. சபையும் உலகத்தில் வெளிச்சமாக மாறுகிறது. தேவன் தாமே இப்பொழுது ஆவியானவரை குறித்து தொடர்ந்து கேட்டுக்கொண்டே வருகிறோம். ஆசி கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.